எல்லாருக்கும் வணக்கம் தமிழக விவசாயிகளே. இப்போ நான் ஜெர்மனில் இருக்கேன். இந்த மலை பெய்து பா- இந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு செரி பழம் கிடைக்குது. அந்த செரி பழத்தினால இவங்க பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தயாரிக்கிறாங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, இந்த மலையில் இந்த இந்த பிளாக் பின்னாடி காட்டுங்க, அந்த தெரிஞ்சு பாருங்க மலைகள் அங்கே பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட் மலை. இந்த மலையை பேரை வச்சு தான் நம்ம ஊரில் பிளாக் ஃபாரஸ்ட்னு கேக்கே விற்கிறாங்க. விவசாயிகளே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, ஜெர்மனில் இந்த மலையில் ஒரு செரிப்பழம் கிடைக்குது. அந்த செரிப்பழத்தின் மூலமாக கேக்கை உண்டாக்கி விற்கிறாங்க. ஆனால் இந்த மலையின் பேரை வச்சு அந்த செரிப்பழத்தினால நம்ம இந்தியாவிலையும் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேக்கெல்லாம் விற்கிறாங்க. அப்போ பாருங்க, இங்கே இருக்க விவசாயிகள் எப்படி அந்த செரிப்பழத்தை ப்ரொமோட் பண்ணி உலகமெங்கும் கொண்டு வந்து பிளாக் ஃபாரஸ்ட்னு வச்சிருக்காங்க. ஸோ விவசாயிகளை நீங்களும் உங்க விவசாயத்தில் நல்ல சக்ஸஸை காமிச்சிங்கன்னா நம்மளும் உலகம் முழுசும் ஒரு பேரோட இயங்கலாம். இப்போ கேஎஃப்சி பாருங்க, கேஎஃப்சின்னு சொல்கிறாங்க, சரி பிளாக் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்காரன் நம்ம இந்தியாவில் வந்து பேர் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறான். ஆனால் விவசாயிகளே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் உங்கள் உங்களுடைய விளைபொருளை தரமாக செஞ்சீங்கன்னா நீங்கள் நல்ல பேர் வைக்கலாம், உயரலாம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து ஜெர்மன்லேருந்து பேசுகிறேன். Thank you.